வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் வெங்கடேஷ். இன்றைக்கு ஜோதிட சம்பந்தமான தலைப்பு, வழக்குகளில் இருந்து விடுபட வழக்குகளில் வெற்றி பெற என்ன செய்யலாம். வழக்கு அப்படின்னாலே அது வந்து செவ்வாய்க்குரிய கிரகம், செவ்வாய் சனி சம்பந்தப்பட்டது. கோர்ட்டு கேஸ், கோர்ட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான் கோர்ட்டு, வழக்கு நீதிமன்றத்திற்குரிய கிரகம். சனி வந்து வழக்கறிஞர். இந்த அமைப்புகளில் செவ்வாய் சனியின் தன்மைகளை பொறுத்து நமக்கு வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். அதற்கு தசாபுத்தி அமைப்புகளும் ஒத்துழைக்க வேண்டும். பொதுவாக செவ்வாய் ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டிருந்தால் வம்பு வழக்குகள், தேவையற்ற வம்பு வழக்குகள் நமக்கு வரும். அது 8 12 6 8 12 சம்மந்தப்படும் பொழுது நமக்கு அதில் வந்து அலைச்சல்கள், விரயங்கள், மன கஷ்டங்கள் இதெல்லாம் ஏற்படும். பொதுவாக வழக்குகளிலிருந்து வெற்றி பெற என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது செவ்வாய் சனி தொடர்பு உடைய கோவில்கள், அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் இப்போ நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதாவது பலி பூஜை போட்டு பிரார்த்தனை பண்ணுவது, வழிபாடு பண்ணுவது. உக்ரமான தெய்வங்களுக்கு அந்த முறை உள்ள கோயில்களுக்கு சென்று பலி பூஜை போட்டு வழிபாடுகள் பண்ணுவது. குறிப்பிட்டு சொல்லணும்னா பாண்டி முனீஸ்வரர் கோவில், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பலி பூஜை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அங்கே போய் நீங்கள் பலி பூஜை போட்டு நீங்கள் வந்து அந்த முனீஸ்வரர் கிட்ட உங்களுடைய பிரார்த்தனைகளை, வழிபாடுகளை வச்சு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பிரார்த்திக்கும் பொழுது நிச்சயமாக அதில் உங்களுக்கு வந்து அனுகூலம் கிடைக்கும், வெற்றிகள் கிடைக்கும். இது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வேல் செய்து இரும்பால வந்து வேல் செய்து முருகனுக்கு சமர்ப்பணம் பண்ணுவது, அல்லது வேல் நீங்கள் முருகனுக்கு சமர்ப்பணம் கொடுத்து வழிபாடுகள் பண்ணாலும் உங்களுக்கு வந்து வழக்குகளில் வெற்றிகள் கிடைக்கும். மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா ஊனமுற்றவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்களுக்கு மிகவும் பயன்படக்கூடிய ஒரு சில விஷயங்களை நீங்கள் செய்து கொடுக்கறது. ஒரு வீல் சேர் வாங்கி கொடுக்கலாம், ஸ்டிக் வாங்கி கொடுக்கலாம், இல்லை அவங்க நடப்பதற்கோ அவங்க தனக்கு தேவையான விஷயங்களை செய்து கொள்வதற்கு தேவைப்படக்கூடிய உபகரணங்களை வாங்கி கொடுக்கலாம். அந்த மாதிரியான அமைப்புகளை செய்யும் பொழுது அவங்களுக்கு மிகவும் பயனுள்ள விஷயங்களை நீங்கள் செய்து கொடுக்கும் பொழுதும் நிச்சயமாக அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அதே போல மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகளுக்கு சிகப்பு நிற ஆடை தானம் கொடுக்கிறதும் ரொம்ப பெரிய ஒரு சிறப்பு. அதுவும் உங்களுக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வெற்றிகளை கொடுக்கும். இதற்கு அடுத்தபடியாக ஒரு மிக முக்கிய ஒரு அமைப்பு சொல்லணும் அப்படின்னா, சிவன் கோவிலுக்கு பசுவை தானம் கொடுப்பது, கோதானம் பண்ணுவது மிகவும் சிறப்பானது. அந்த கோதானத்தை நீங்கள் சிவன் கோவிலுக்கு செய்யும் பொழுது நிச்சயமா மிகப்பெரிய பாதகங்களால், மிகப்பெரிய பாவ கர்ம வினைகளால் நீங்கள் சூழப்பட்டிருந்தீங்க அப்படின்னா நிச்சயமா அதிலிருந்து வெளிவந்து உங்களுக்கு வழக்குகளில் வெற்றி கிட்டும். இந்த விஷயங்கள் அத்தனையுமே உங்களுக்கு வந்து மிக ஒரு பயனுள்ள விஷயமா இருக்கும். செய்து பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.